தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று அக்கட்சி நிர்வாகிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இது குறித்து தமிழக வெற்றி கழகம் வெளியிட்ட அறிக்கையில், உறுப்பினர் சேர்க்கை மற்றும் உட்கட்சி கட்டமைப்பு விரிவாக்கம் தொடர்பான ஆலோசனை கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கட்சியின் தலைவர் சில ஆலோசனைகளை வழங்கியுள்ளார். அதன்படி தமிழக வெற்றி கழகத்தின் உள்கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையில் உறுப்பினர் சேர்க்கை முகாம்கள் மாநிலம் முழுவதும் மாவட்ட மற்றும் சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக நடத்தப்பட வேண்டும். இரண்டு கோடி உறுப்பினர்கள் என்று இலக்கு நிர்ணயித்து உறுப்பினர் சேர்க்கை பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்துவதுதான் நிர்வாகிகளின் முதற்கட்ட பணி. தற்போது வெளியிடப்பட்டுள்ள வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள புதிய வாக்காளர்கள் மற்றும் பெண்கள் உள்ளிட்ட வாக்காளர்கள் அனைவரையும் தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினர்களாக சேர்க்க கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். கட்சியின் அதிகாரப்பூர்வ நியமனங்கள், அறிவிப்புகள் அனைத்தும் கட்சியின் அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கங்களில் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் பெயரில் போஸ்டர்கள், பிளெக்ஸ் பேனர்கள் தயாரிக்கும் போது கட்சி தலைமையால் வழங்கப்படும் வழிகாட்டு நெறிமுறைகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என்று நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.